உங்களோட வாழ்க்கையில நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம், இந்த மூன்று வகையான ஆட்கள்ல இருந்து நீங்கள் எப்பவுமே விலகி இருக்கணும். இதுல முதலாவது வகையான ஆட்கள் தாங்கள் செய்யறதே எப்பவும் சரியானது என்று சொல்லுவினம். தங்கள் தவறுகளை ஏற்றுக்கொள்ள மாட்டினம். அதே நேரம் மற்றவர்கள தவறு காண முயற்சி செய்வினம். இதுல இரண்டாவது வகையான ஆட்கள் ஒரு ஆர்கியூமெண்ட் ஒன்று நடந்து கொண்டு கேட்க அதுக்கு நடுவில் அதோட சம்பந்தப்பட்டது சம்பந்தப்படாதுன்னு சொல்லி நிறைய பிரச்சனைகளை கொண்டு வந்து போடுவினம். இது என்ன செய்யும் சொன்னா இருக்கிற பிரச்சனையை இன்னும் அதிகரிக்கிறதோட இது தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை உருவாக்கக்கூடியது. இதுல மூன்றாவது வகையான ஆட்கள் இவை எப்பவுமே உங்களை தாழ்த்தி மதிப்பிடுற ஆட்களா இருப்பினம். நீங்கள் ஏதாவது நல்ல விஷயம் செய்யறதுக்கு எஃபோர்ட் போட்டாலோ அல்லது உங்களோட முயற்சிகள் எல்லாத்தையுமே இவை குறைவா மதிப்பிடுவினம். அதை தட்டி கொடுக்க மாட்டினம், உங்களை அப்ரிசியேட் பண்ண மாட்டினம். இப்படியான ஆட்கள்ல இருந்தும் நீங்கள் விலகி இருக்கணும். ஏனென்றால் இந்த பாசிட்டிவிட்டி என்றது மிக முக்கியமானது. எங்களை சூழ எப்பவுமே எங்கள் மீது ஒரு கரிசனை கொள்ளக்கூடிய ஆக்களையும் எங்களை தட்டி கொடுக்கக்கூடிய ஆக்களையும் எங்களை வழிப்படுத்தக்கூடிய ஆக்களையும் நாங்கள் வச்சிருக்க வேண்டியது மிக மிக முக்கியமானது.